ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி எங்க ஆண்டுதோறும் நாங்க நடத்துகிறது தான் இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு மாபீரும் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து வீரமாக கருப்பனை சுவாமி எத்தனையோ நமது முன்னோர்கள் ஐஏ சக்கியம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு ஆனால் ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னும் இந்த மரபு தோற்றுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால ஒருவேளை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால் அவசர அவசரமாக அந்த பணி செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த திடலை சரி பண்ணிட்டுருக்கோம் அவருடைய ரசிகர்கள் எதிராக கேள்வி கேட்கறதே உங்களுக்கு ஒரு அச்சுமே தெரியல நீங்க அப்படிலாம் பேச நாங்கள் அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு தன்மைப்படுத்தி ஒன்று நீ சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் இப்போ தஞ்சாவூர்ல இந்த டீச்சர் பதவியில் அதுலாம் வந்து அதை பார்க்கலாம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியாக சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படி தான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர் நீங்கள் சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது இப்ப யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்க கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு எப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படின்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகள் எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்சாலும் நீங்கள் போட்டீங்க நீங்களா உன்னை போடுறீங்க வேற இது என்ன சொல்றது அந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் அரசியல் உரிக்க பேசுவோம் பேசியிருக்கோம்ல அதுதான் செய்தி அப்புறம் அதை எல்லா என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்கள் உங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே தனியாக சொல்லுங்க அதானி அமெரிக்கா அப்படி சொல்லுங்க அதானியோட கூட்டு வச்சு இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுகிறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை பேசுனதை நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளிகள் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டுல மட்டும் இந்த நியாய விலை கடையில ரேஷன் கடையில அரிசி மட்டும் தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏத்தி இறக்குதுல சிந்தி இருக்குன்றாங்க ஓராண்டுல சிந்தனைதான் எடுத்து வித்தி எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே இருந்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேக்குறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சார் ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்திச்சார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இது

ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களா வடகிழக்கு பருமழை நல்லா ஓரளவுக்கு பரவளவு விவசாயம் வந்து நெல் விதைப்பு பண்ணிடுவாங்க ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் நம்ம பாரம்பரிய நெல் அதனுடைய நெல் வந்து தன்மை இல்லை ஆனா மாநிலத்தில் நம்ம தோட்டத்துறை வேளாண்மை துறை சாப்பிட்டா விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிகள் போய்ட்டு அதை முறையிறாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்காக போயிட்டு போய்ட்டு திரும்ப சொல்கிறானே அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த பண்ணி பண்ணாமல் அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாய ஆட்சியில் இருக்குது எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்கள் மண்ணல்ல முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதில் என்ன பாதிப்பு இருக்குது எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நான் என்ன செய்யணும் நான் நான் என்ன போராடுறேன் பேசுகிறேன் அதை தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண் மக்களினுடைய மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சுருக்கீங்களா சின் சின்சாண்டோ மான் சாண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு வண்ட விதைனா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ள விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்குறாரு அதை பெருக்கித்தாரு நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ என்னட்ட கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு ஆக்கு அப்புறம் பேசுகிற எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்காந்துருப்பாங்களான்னு பாரு இது வந்து என்னுடையங்களுடைய நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்க தான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்லிப்பர் எல்லா அனுப்பி வைக்கிறோம் சரி நன்றி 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 நடந்த நிகழ்ச்சி இது இன்னைக்கு இன்றைக்கில் நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி எங்கள் ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துகிறது தான் அந்த மாவீரர் நாளுக்கு ஒரு மாபீரும் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து வீரமாக கற்பனை சுவாமி இப்போ எத்தனையோ நமது முன்னர்கள் ஐஏ சக்கியம்மன் அந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு அது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னும் இருந்த வீக மரவர்கள் போட்டுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான பொதுக்கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால ஒரு வேலை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால அவசர அவசரமாக இந்த பணி இப்போ செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த திடலை சரி பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கீங்க அவருடைய ரசிகர்கள் கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அச்சுமே தெரியாது அப்படிலாம் பேச நாங்கள் தப்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளோ கருமைப்படுத்தி ஒன்று ஒன்று நீ சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் பருவெல்லாம் அதே போல் வந்து இந்த மழக்க கட்டினது இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெற்றியவர் மட்டும் குற்றவாளியாக சுத்தி வேறு நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கப்படுது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்துருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரல என்பது ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்றச்சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப் பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாமல் இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாக தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது நல்ல யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகள் எடுத்துக்காட்டு ரஜினி சாரோட சந்திப்பு நான் ஏன் சந்தித்தேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க நீங்களா ஒன்று போடுறீங்க வேறு என்ன சொல்றது சார் அதான் சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்

அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை பேசினதை நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளியில் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய விலை கடையில் அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏத்தி இறக்குதுல சிந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அது அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விக்கிறீங்க இங்கேயே இருத்துட்டு போயிட வேண்டியது எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது அதான் நீய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தாருல்ல உங்களை எல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சார்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சாரு ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்திச்சாரு என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு சங்கின்னா நண்பன்னு இருக்குது இப்ப நான் ஐயா ரஜினிகாந்த் சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்க நீங்க நீங்கள் நீங்கள் பெரிய சங்கியா சொங்கியா நீங்கள் லுங்கியா அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல என்கிட்ட கேட்டான்னு அப்படி கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்தித்தது நாங்கள் ரெண்டு சங்கி ஆகிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்கள் அப்போ சங்கியா இல்லை ஜிங்கியா அது என்ன இதெல்லாம் என்ன ஏதோ இது ஏதோ ஒரு கேள்வியை எடுத்து மாட்டாக்குறீங்கள அதெல்லாம் ஏங்க சார் இப்போது சார் இப்போ வடகிழக்கு பருமொழி நல்ல குரலும் பரவலும் பெயின்ட்டு வந்து விவசாயி வந்து நெல் விதைப்பு பணியில் ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து மொழிப்புத்தன்மை இல்லை ஆனால் நம்ம மாநிலத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார் தான் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க அது வந்து மொழிப்பு தன்மை இல்லை விவசாயிங்க போயிட்டு அதை முறையாதாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்கு ஏற்றுக்கிட்டு திரும்ப சொ பெரிய அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்கு எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண்ணல்ல முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நான் என்ன செய்யணும் போராடுறேன் பேசுறேன் தினம் தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண்குடி குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சுருக்கீங்களா சின் சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு இவன் விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணே முளைக்கிற திறன் எல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்கிறாரு அதை பெருக்கித்தார் நீ நல்லபடியாக விதைச்சி விதைய வைக்கி இப்போ என்னட்டே நான் கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்கிற நிலைமைக்கு என்னை ஆக்கு அப்புறம் பேசு

நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லோரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் சரி நன்றி நன்றி ఏళ్ళు పదిొన్న రెండతి ఇరుత్ నాలుగు